அனைத்து உறவுகளுக்கும் காலை வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் அப்பா இது எப்பயுமே பாருங்க, நான் பேச ஆரம்பிச்சா அது பேச ஆரம்பிக்கும். அனைத்து உறவுகளுக்கும் காலை வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் இன்னைக்கு என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா சோறு, அப்புறம் வந்து இது மாங்காய், முருங்கைக்காய், பீன்ஸ், கேரட் போட்ட சாம்பார் உறவுகளே. ஒரு படி சோறு வடித்தேன். அப்பா ஒன்னே காப்படி சோறு வடித்தேன். அப்புறம் வந்து குழம்பு ஒரு சட்டி நிறைய, அதாவது ஒரு குண்டா நிறைய குழம்பு. இன்னைக்கு அஞ்சாள் இல்லை 6 7 ஆள் இன்னைக்கு வேலைக்கு வந்திருக்காங்க உறவுகளே. கொல்லைக்கு போனால் கண்டிப்பாக வீடியோ போடுவேன். போகிறேன் கொல்லைக்கு. சாப்பாடுலாம் கொடுத்து அனுப்பிட்டேன். அதான் சோறு சாம்பார் எல்லாமே கொடுத்து அனுப்பிட்டேன் உறவுகளே. இந்த கிழங்கு தொட்டுக்க மட்டும்தான். இது என்ன கிழங்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த என்னது என்னமோ ஒரு கிழங்கு, தாமரை கிழங்கு. தாமரை கிழங்கு உறவுகளே இன்னைக்கு இங்க பாருங்க. இது செம்ம வேலை உறவுகளே. தாமரை கிழங்கு வருஷத்துக்கு ஒரு இங்க எங்க ஊர் ஏரி உறவுகளே. எங்க ஊர் ஏரி வந்து வெட்டுறாங்க. அதுல வந்து எவ்வளோ பேர் தெரியுமா, ஒரு ஒரு சாக்கு ஒரு ஒரு சாக்கு அப்படியே ஏரி உள்ளார பொத பொதன்னு தான் இருக்கும், முட்டி வரைக்கும் ஒலை தான். ஆனா ஒலை உள்ளார இறங்கி கேரி கிழங்கு ஆசையா இருக்குன்னு சொல்லிட்டு தாமரை கிழங்கு ஆசையா இருக்குன்ட்டு ஏரி வெட்டுறாங்க உறவுகளே. அங்க ஏற்கனவே தாமரை கிடந்தது. அந்த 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 குளத்துல வந்து தாமரை கிடந்தது. அதுல போயிட்டு நாங்க நேற்று இறங்கி, நானும் என் ஃப்ரெண்டு எல்லாம் போயிட்டு அதுல இறங்கி எனக்கு ஒரு 2 கிலோ 3 கிலோ கிடைச்சது ஒரு கிலோ கிழங்கு. நான் நோண்டி எடுத்துட்டு வந்தேன். நோண்டி எடுத்துட்டு வந்து சரி இன்னைக்கு கொல்லைக்கு போறோம் இல்லையா, ஆளுங்களுக்கு சாப்பாடு செய்யணும், சரி தொட்டுக்க ஒண்ணும் இல்லையே அப்படின்ட்டு இங்க பாருங்க உறவுகளே. இதான் தாமரை கிழங்கு. சரிங்களா? பார்த்துருக்கீங்களா? செஞ்சிருக்கீங்களா? என்னன்னு மறக்காத கமெண்ட்ல சொல்லுங்க. இது எங்க ஊர்ல கிடைச்சது உறவுகளே. மண்ணு உறவுகளே, உலகத்து மண்ணு. நம்ம வந்து இதை செம்மையா நல்லா கழுவணும். மஞ்சள் உப்பு போட்டு நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டா செத்தனா இந்த மாதிரி உள்ள ஓட்ட ஓட்டையா இருக்கும். பாருங்க, வந்து ரவுண்ட் ரவுண்டா வந்து செத்திட்டு மேலே இருக்கிற தோல்லாம் கொஞ்சம் செத்திட்டு அப்புறம் ரவுண்ட் ரவுண்டா அரிஞ்சு மெலிசா ரவுண்ட் ரவுண்டா அரிஞ்சு அலசணும் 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 அப்படியே அலசணும். வெறும் மண் உறவுகளே, ஏரியில இருக்குல்ல மண்ணுக்குள்ள தானே விளையுது, அது உள்ளார போயிட்டு மண்ணுலாம் நுழைஞ்சிக்கும். அது நல்லா ஒரு 10 தண்ணி 20 தண்ணி இருக்கும். நல்லா தேய்ச்சி நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமேலு மஞ்சத்தூள் உப்பு நம்ம குண்டானில் வச்சோம்னு வச்சுக்க கொஞ்சம் வேகறதுக்கு லேட் ஆகும். இதுனா நம்ம குக்கரில் வச்சோம்னா விசில் 3 விசில் 3 விசில் வச்சா 4 விசில் வச்சா டக்குன்னு வெந்துடும் உறவுகளே. அப்புறம் கொல்லைக்கு நேரம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு 4 விசில் வச்சு டக்குன்னு வந்து வேக வச்சு இப்போ நான் பெரட்ட போகிறேன். இதை எப்படி பெரட்டுறேன்னு பாருங்க. முதல்ல வந்து நான் தாமரை கிழங்கு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன், சரியா? ஏன்னா நீங்கள் தாமரை கிழங்குனா என்ன சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. எங்கள் கிராமப்புறங்கள்லாம் தெரியும், டவுனில் இருக்கிறவங்களுக்குலாம் அவ்வளோ தெரியாது. ஆனால் நிறைய பேர் கிராமப்புறங்களை கிடைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, டவுனில் எடுத்து வந்து தாமரை கிழங்க விற்பாங்க. ஆனால் உங்களுக்கு காமிக்கிறேன் இருங்க.
மஞ்சத்தூள் உப்பு போட்டு வெவிச்சிட்டோம் உறவுகளே. இப்போ தாளிக்கிற வேலை தான். தாளிச்சிட்டு நம்ம கொல்லைக்கு போகணும். தாமரைக்கிழங்கு இப்படி தான் இருக்கும். இதே பாருங்க, இதை நான் ஒரு முறை 2-3 முறைக்கு மேலே கழுவி வச்சிருக்கேன் அந்த கிழங்கை வந்து. அதனால இது இப்படி இருக்கு. இல்லைன்னா ஒலையா இருக்கும், மண்ணாக இருக்கும். அங்கேயே ஏரி தண்ணியே இருக்குது, அங்கேயே ஒரு வாட்டி கழுவி எடுத்துட்டோம்னா இங்கே வந்து 4-5 வாட்டி இது வந்து நம்ம அரிஞ்சோம்னா இதே பாருங்க சக்கரை மாரி இருக்கா, இந்த மாதிரி சக்கரை மாதிரி இதே பாருங்க இந்த மாதிரி தான் இருக்கும் கிழங்கு. மஞ்சத்தூள் போட்டு அப்படியே டக்குன்னு வந்துருச்சு உறவுகளே. அப்படியே மாவு மாரி சூப்பராக இருக்குது. நம்ம குண்டானில் வச்சோம்னு வச்சுக்க கொஞ்சம் வேகத்துக்கு லேட் ஆகும். இதுனா டக்குன்னு வெந்துடும். இதான் உறவுகளே தாமரை கிழங்கு. இப்போ வந்து நம்ம கிழங்கை வந்து தாளிச்சிக்கலாம். இதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு, அதுக்கப்புறம் வறுத்த மலாட்டை பயிர் உறவுகளே, வறுத்த மலாட்டை பயிர் நுணுக்கி வச்சிருக்கேன் மிக்சியில் போட்டு. நேரம் ஆயிடுச்சு இல்லை, அம்மியில் நடத்த முடியாது, நேரம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு மிக்சியில் தான் இருந்து ஒரு ஓட்டு ஓட்டி வச்சிருக்கேன். கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரியணும். நம்ம மிளகாத்தூள் நம்ம இது கூட சேர்த்துக்குவோம் உறவுகளே. நம்ம கிழங்கு இருக்கு இல்லையா, அதிலே நம்ம சேர்த்து அப்படியே இப்போ கொட்டிடும். அதில் காரம் நம்ம வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்து திட்டமாக சேர்த்துக்கலாம் உறவுகளே. அதிகமாக போட்டுறாதீங்க காரம். இதுக்கப்புறம் நம்ம நுணுக்கி வச்சா மலாட்டை பயிர்.
என்னடி அம்முக்குட்டி? ஏய், தோசை சுட்டுருண்டி. சுடு சுடு சுடு. என்ன பாடு படுத்துது பாருங்க உறவுகளே. தலையில ஏறி உக்காந்துக்க மாட்டுக்கு எல்லாம். அதை ஏன் தொத்துற? எப்ப பார்த்தாலும் இன்னும் அதை சுவைட்டிக்கிட்டே இருக்க. நான் அடிச்சு பாரு உன்னை, நான் ரசம் வைக்கிறேன். ஏன்னா அவ்வளோதான் உறவுகளே. இதுல நம்ம வந்து கருவேப்பிலை இருந்தா நம்ம சேர்த்துக்கலாம், ஓகேவா? உப்பு மஞ்சத்தூள் எல்லாம் ஃபஸ்ட்டே போட்டு வேவிச்சதால எல்லாமே உப்பு உரப்பு நம்ம மல்லாட்டை பயிர் போட்டதால இங்கே பாருங்க உறவுகளே சூப்பராக இருக்குது தாமரை கிழங்கு. போதும், நான் வர தோசை சாப்பிட்டேன், மல்லாட்டை பயிர் சட்னி போட்டு தோசை சாப்பிட்டேன். எனக்கு பசிக்குது உறவுகளே. மணி இப்போ 10 ஆயிடுச்சு தெரியுமா? கொல்லைக்கு சாப்பாடு செய்யறதுக்கு லேட் ஆயிடுச்சு. பெரிய குண்டு வச்சாங்கண்ணா சாப்பாடு. அதனால வந்து தோசை சட்னி வச்சு சாப்பிட்டேன். சாப்பாடெல்லாம் கொல்லிக்கு நான் கொடுத்து அனுப்பிட்டேன். அதான் உங்கள்கிட்ட காமிக்க முடியல நான். அவ்வளோதான், அவ்வளோதான் உறவுகளே. கொல்லைக்கு போகலாம். தாமரை கிழங்கு எடுத்து வச்சுக்கிட்டு அப்புறம் கொல்லைக்கு போக வேண்டியதான். என்னோட உறவுகள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடு மறக்காத கமெண்ட்ல சொல்லணும். எல்லாருமே சாப்பிட்டீங்களா? 5 ஆள் வருது உறவுகளே. அப்புறம் நான் மாமா 6 7 பேர். அவங்களுக்கெல்லாம் தொட்டுக்க. இதான் உறவுகளே தாமரை கிழங்கு. இதேமாரி கிடைச்சா இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பார்த்து என்கிட்ட எப்படி இருக்குன்றதை கமெண்ட்ல சொல்லணும். ஓகேவா உறவுகளே? ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.